ஆத்ம நண்பர்களே, அன்புள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் அடியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு மும்மலம். மும்மலம்னா ஆணவம், கர்மம், மாயை. இதை புத்தர் அனிச்ச, துக்க, அனத்த என்று சொல்கிறார். மாயை என்பது அனிச்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. எல்லாம் மாயா, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம பார்க்குற எந்த பொருளும் நிரந்தரமாக இருக்கிறதில்ல, எதுவும் உண்மை இல்லை, தோன்றி மறையக்கூடியது தான். ஒன்று இன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்கிறது. இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உதாரணமாக ஒரு லட்டு, அது கெட்டியாக இருக்கும்போது லட்டு, உதித்தா பூந்தி, பூந்தியை கெட்டியாக பிடிச்சோம்னா லட்டு. ஒன்று இன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ பால் எடுத்துப்போம். பால் தயிராக மாறுது, மோர், வெண்ணெய், நெய்யாக மாறிக்கிட்டே இருக்குது. ஒன்று இன்னொன்னா மாறிக்கிட்டே தான் இருக்குது. Changing, changing, changing. இந்த சேஞ்சிங் ப்ராசஸை புரிஞ்சுக்கணும். இதை தான் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் பஞ்சபூத கூட்டு தான். உயிரென்ற ஆகாச சக்தி உடம்புல இருந்து போன உடனே மற்ற நான்கு பௌதிகமும் தானாகவே அதோட போய் சேர்ந்துருது. இப்போ ஒரு படத்தில் கவுண்டர்மணி செந்தில் காமெடி ஒன்று இருக்கும். அதில் செந்தில் சொல்லுவார், ஒரு செங்கல் எடுத்து காட்டி, அண்ணே இது என்னென்ன அப்படின்னு கேட்பார். அதுக்கு கவுண்டமணி சொல்லுவார், செங்கல் அப்படின்னார். செங்கல் எடுத்து உடச்சி அதை தூளாக்கி பொடி பொடியாக்கி இது என்னென்ன அப்படின்னு, செம்மண் அப்படின்னுவார். அந்த செம்மண்ணை அப்படியே கையில் வச்சு ஊதி விட்டு காற்றோட காற்றை கரைஞ்சி போச்சு, இதானே வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு காமெடி சீன் தான், ஆனால் இதில் ஒரு கருத்து இருக்குது. ஒரு கெட்டி பொருள், அது கெட்டி பொருளாக இருந்து அது ஒரு நார்மலாக மாறிடுது, மண்ணாக மாறுது. அதுக்கப்புறம் அது காற்றோட காற்றா கரைஞ்சி போயிடுது. இதுதான் உலக தத்துவம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை வள்ளுவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு அப்படின்றார். எதெல்லாம் பொருள் நினச்சிட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் ஒரு நாள் பொருளாக இருக்கிறது இல்லை, மாறிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு நாள் மாறக்கூடியது தான். இதுதான் மாயா. இது புரிஞ்சால் இது மேலே எப்படி ஆசையோ பிடிப்போ பற்றோ வரும். இப்போ மாயைனா பொய் அப்படின்னு சொல்கிறதல்ல. உதாரணமாக இடியோ மின்னலையோ நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த சனத்தில் தோன்றி மறைஞ்சிடுது. இடி வந்தது உண்மை, இருந்ததும் உண்மை, மறைஞ்சதும் உண்மை. மறைஞ்சதால இடி வரவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதே போல் உயிரை பார்க்க முடியுமா? மனசை பார்க்க முடியுமா? பார்க்க முடியலன்றதுக்காக அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இது போல தான் நம்ம பார்க்க முடியல அப்படின்றதுக்காக சுத்த வெளியோ சூன்யமோ இல்லைன்னு சொல்ல முடியாது. சூன்யத்தை தெரிஞ்சுக்கணும்னா தோன்றி மறையக்கூடிய அனித்திய ஞானத்தை அனுபவிச்சு உணரணும். தோன்றி மறையிற எந்த உணர்ச்சிக்கு அப்பால உணர்ச்சியே இல்லாத ஒரு நிலை இருக்குது. அது போக போக நம்ம தெரிஞ்சுக்கும். அதுதான் மாயா தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கர்மா, கர்ம தத்துவம். இப்போ நம்ம அனுபவிக்கிற துக்கம் எல்லாம் ஏற்கனவே நம்ம செஞ்ச பாவத்தோட விளைவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அனுபவிக்கிற சந்தோஷத்துக்கு காரணம் நம்ம ஏற்கனவே செஞ்ச புண்ணியம் தான்னு சொல்கிறாங்க. துக்கத்தை அனுபவிச்சா பாவம்னும், சந்தோஷத்தை அனுபவிச்சா புண்ணியம்னு சொல்கிறாங்க. இதுதான் கர்ம தத்துவமா? அறிவியல் என்ன சொல்லுது? ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, எந்த ஒரு செயலுக்கும் விளைவு நிச்சயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விளைவு என்பது செயல் செஞ்ச உடனே வரலாம், கொஞ்சம் காலம் கழிச்சு கூட வரலாம், ஆனால் வந்தே தீரும். இதுதான் இயற்கை நீதி. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இது இயற்கை சட்டம், இதுதான் தர்மம். உதாரணமாக நியூட்டன் ஆப்பிளை மேலே தூக்கி போட்டார். இது ஒரு செயல், ஆப்பிள் திரும்ப வந்துச்சு. இது புவியீர்ப்பு விதின்னு சொல்கிறார். இதே ஆப்பிளை எதிரில் இருக்கிற ஒரு சுவர் மேலே போடுங்க, அது திரும்ப வருமா? வராது, உடஞ்சி போகலாம். இதுவும் இயற்கை நீதி தான். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. மேலே போட்டால் திரும்பி வரும், சைடில் போட்டால் திரும்பி வராது. நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெட்டது செஞ்சால் கெட்டது வரும். இந்த இரண்டுமே செய்யாமல் இருந்தால் எதுவுமே வராதா? இப்படியும் ஒரு கேள்வி கேட்கணும். நல்லதும் கெட்டதும் செய்யாமல் இருந்தால் ஏற்கனவே நம்ம செஞ்சதெல்லாம் வெளியே வரும். அதெல்லாம் சரி, செஞ்சிட்டோம்னா எதுவுமே வராதா? கர்ம தத்துவத்தோட சித்தாந்தத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் கீதையில் என்ன சொல்கிறாருன்னா, நிஷ்காமிய கர்மத்தோட செயல் செய்யணும் அப்படின்றார். நிஷ்காமிய கர்மம்னா என்ன? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. பலன் மேலே இருக்கிற பற்றை விட்டுட்டு எந்த காரியத்தை செஞ்சாலும் அது நிஷ்காமியமாக மாறிடும் அப்படின்றார். வெறுமனே செயல் செய்கிறது, செயலுக்காக செயலை செய்கிறது, நிஷ்காமியத்தின்படி காரியங்களை செஞ்சுட்டு கர்மயோகியாக வாழ்கிறது தான் ஒரு குடும்பத்தினுடைய கடமைன்றாரு கிருஷ்ணன். இறுதியாக ஆணவம், அனத்தா, நான் எனது அப்படின்னு சொல்லக்கூடியது. நாம் செய்கிற காரியத்தில் பற்று இருக்கிறதுனால தான் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நான் நான் எனது எனதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆணவம், திமிரு, தற்பெருமை எல்லாம் வருது. ஒருத்தருக்கு ஆணவம் எப்போ வருதுன்னு நினைக்கிறீங்க? நான்ற ஒன்று இருக்கும்போது தான் ஆணவம் வருது. நான் என்று எதை சொல்கிறோம்? இந்த உடம்பை தான், மனசை தான். இதை தவிர வேறு என்ன இருக்குது? இந்த உடம்பு நிலையில்லாத தன்மையில் தான் எப்பவுமே இயங்கிட்டே இருக்குது. இந்த மனுஷன் நிலையில்லாத தன்மையில் தான் இயங்கிக்கிட்டே இருக்குது. இந்த உண்மையை ஒருத்தர் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா இந்த நான் ஒன்று இருக்குமா? நிலையில்லாத ஒன்று மேலே எப்படி பிடிப்போ பற்றோ ஆசையோ வரும்? எனது எனதுன்னு சொல்கிறோம். எதெல்லாம் எனதுன்னு சொல்கிறோம்? என் அம்மா, என் அப்பா, என் பொண்டாட்டி, என் பிள்ளை, என் வீடு, என் பைக்கு, என் காரு, என் பணம், என் பட்டம், என் பதவி, என் சொந்தம், என் நண்பன், என் பொருள்,
எல்லாமே எனதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எதுவுமே நிலையில்லாதது, எல்லாமே ஒரு நாள் மாறும். எல்லாமே சேஞ்சிங் ப்ரோ சேஞ்சிங் சேஞ்சிங் சேஞ்சிங்.
இது தெளிவாக தெரிஞ்சுட்டா இது இருக்குமா? எனது இது பற்றி ஒரு உதாரணம் பார்ப்போம். நம்ம வீட்டு கார் கண்ணாடி உடஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவோம்? கோபப்படுவோம், வருத்தப்படுவோம். அதுவே பக்கத்து வீட்டு கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா திட்டிகிட்டே போகிறோம். அவங்களுக்கு இது தேவைதான்னு கமெண்ட்லாம் பண்ணுறோம். ரெண்டு பேருக்கும் ஒரு பொருள் தான் உடஞ்சிது. நமக்கு நடந்தால் அது துக்கம், அதே அடுத்தவனுக்கு நடந்தால் சிரிப்பு. தனக்கு வந்தால் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? எனதுகளால் தான் நான் கட்டமைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு ஞானி சொல்கிறார். எனதுகளை ஒவ்வொன்றா விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நான்ற இந்த ஆணவம் கரைஞ்சி போயிடும். என் உடம்பு, என் மனசு, என் உயிர், என் ஆன்மா, இதெல்லாம் வச்சு தான் நான் இருக்கேன்னு ஒரு பிம்பம் கிரியேட் ஆகிட்டே இருக்கு. இதெல்லாம் தாண்டி இருக்கிற ஒன்று தான் நான். அதை அனுபவத்தில் உணர்ந்துட்டேன்னா இந்த நான் என்ற ஆணவம் தானாக பணிவுக்கு வந்துடும். இதுதான் வேதாத்திரி மகரிஷி ஒரு கவிதையில சொல்கிறார். இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும். கரைந்து போ தன்முனைப்பு காணும் தெய்வம் அப்படின்றார். இதுக்கு என்ன அர்த்தம்?
இறைவன்னு சொல்லக்கூடிய அந்த சூன்யத்தோட எண்ணங்களே இல்லாத நிலையில் ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதியிலையும் நாம் விழிப்பாக இருக்கணும். இதுதான் நிறை நிலைன்ற இந்த நிறை நிலையை நாமே உணர்ந்து கொண்டே இருக்கணும். உயிர் உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த நிலையில் உறைந்து உறைந்து பழகிக்கொள்ளணும். அப்போ தான் உலக இன்பங்களில் அளவு கிட்டும், கர்மா கழியும், அறிவு பிரகாசமாகும், ஆணவம் கரைஞ்சி போயிடும். அப்போ காண்பவனே தெய்வமாக மாறுறான். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. ஒருத்தர் தியானத்தில் பிறப்புக்கு இறப்புக்கும் அப்பாற்பட்ட நிலையான சூன்யத்தை, சுத்த வெளியே அனுபவித்து அறிஞ்சிக்கலைன்னா, தெரிஞ்சிக்கலைன்னா ஆணவன்ற தன்முனைப்பு கரையவே கரையாது. மாயா தத்துவத்தை புரியலைன்னா ஆணவத்திலையும் அறியாமையிலையும் கர்மத்தை செஞ்சுக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் விளைவு வந்தே தீரும். ஜீவின்னு ஒரு படம், முக்கோண விதின்னு கர்ம தத்துவத்தை ஒரு பாடமாக எடுத்திருப்பாங்க. அந்த படம் முடிஞ்சால் போய் பாருங்கள், ஒரு தெளிவு கிடைக்கும். நம்மளோட ஒவ்வொரு செயலும் நிஷ்காமியமாக இருந்ததுன்னா பிறப்பு இறப்பு சக்கரத்துலேருந்து விடுபட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த நிலைக்கு வரணும்னு சொல்லி இந்த உரையை இதோடு நம்ம நிறைவு செய்கிறோம். வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நீங்கள் அனைவரும் அமைதியோடு இருப்பீர்களாக. நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்களாக. நீங்கள் அனைவரும் முக்தி பெறுவீர்களாக. விடுதலை அடைவீர்களாக, விடுதலை அடைவீர்களாக. நன்றி, வணக்கம்.